மேச ராசி நண்பர்களே, இன்னைக்கு அற்புதமான நாள் உங்களுக்கு. நீங்கள் மெடிக்கல் சம்மந்தமாக இருந்தால் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மட்டும் நீங்கள் எதுவும் டெஸ்டிங் ஃபீல்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நாள் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இன்னைக்கு உள்ள நிறம் வெள்ளை நிறம். ராசி நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு வந்து கடவுளை வழிபட்டுட்டு நீங்கள் வந்து வேலைய ஆரம்பிங்க, சூப்பராக இருக்கும். அதே மட்டும் கடவுள் பாட்டு கேளுங்க, அது இன்னும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு, இன்னும் குட் வைப் தரும். இன்னைக்குள்ள நிறம் நீல நிறம். மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் நினச்சதே நடக்கும். அதனால் அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்னைக்கு நாள் சூப்பராக இருக்கும். அதனால இன்னைக்குள்ள நிறம் இளம் பச்சை நிறம். கடகராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்கு எதுவும் கருத்து சொல்லாமல் இருந்தாலே நல்லா இருக்கும். அதை விட நீங்கள் பெயிண்டாக இருக்கீங்க, இல்லை மெடிக்கல் தொழிலில் இருக்கீங்க, எல்லாம் வந்து ரொம்ப வருஷமாக ஒரே கம்பெனியில் இருக்கீங்க, வேறு இதில் மாறணும்னா இனிமேல் நல்லா ட்ரை பண்ணலாம், இனிமேல் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு ஆன்மீகத்தில் அதிகமான நாட்டம் இருக்கும் உங்களுக்கு. அதனால கோயிலெலாம் போயிட்டு வருவீங்க. ஆன்மீக சம்மந்தமாக செயல்லாம் இன்னைக்கு வந்து செய்ய விரும்புவீங்க. அதுக்கான நன்கொடையெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்குள்ள நேரம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி நண்பர்களே, எனக்கு தேவையில்லாத கவலைகள், தேவையில்லாத பண்ணி பைத்தியம் பிடிக்கிற மாட்டா இருக்கும். நீங்கள் அதிகமாக ஓவர் திங்கி பண்ணிட்டு இருப்பீங்க. வெளியில் நாலு பேரோட போய் பேசுங்க, வெளில போய் நில்லுங்க. வீட்டிலே இல்லாமல் எதுவும் அடுத்தவங்க பேசிட்டு இருந்தால் விட அந்த திங்கிங்லாம் போயிடும். இன்னைக்குள்ள எனக்கு கருப்பு. துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு அடுத்தவங்க வந்து பேசுறதை பார்த்து நீங்கள் குழப்பம் அடைவீங்க. ஏன் அப்படி பேசுகிறாங்க, இல்லை நம்மளை மெண்டல் ஆக்குறாங்களா, அவங்க மெண்டல் அப்படிங்கிற அளவுக்கு திங்க் பண்ணுவீங்க. நீங்கள் எப்படின்னா திங்க் பண்ணாமல நார்மலாக பேசிட்டு கேஷுவலாக இருந்தாலே நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நேரம் இல்லை பற்றி ராசி நண்பர்களை, இரவு நேரத்தில் பயணிக்க வேண்டாம். அதே மட்டும் எங்கேயும் யாரையும் நீங்கள் வந்து பயலையா பாய்ச்சிக்க வேண்டாம் இன்னைக்கு. அதே மட்டும் வண்டி வாகனத்தில் போகாமல கொஞ்சம் நடந்து போங்க. கிட்ட போகிறதுக்கு பைக் எடுத்துகிட்டு போகாமல நடந்து போனாலே உடம்பு கொஞ்சம் புத்துணர்ச்சியாக இருக்கும், நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நேரம் வெள்ளை நிறம். தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் இப்போ மெடிசன் துறையில் இருக்கீங்க, இல்லை வேளாண் துறையில் இருக்கீங்க, இல்லை நீ ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் இருக்கீங்கன்னா உங்களாம் நாள் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் நீல நிறம். மகர ராசி நண்பர்களே, நீங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட எதுவும் டென்ஷன் ஆகக்கூடாது. நீங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்களை பார்த்து குழந்தைங்கள்ட்ட எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க. அவங்க சொல்கிறது தலையாட்டி இருப்பாங்க. இன்னைக்குள்ள நிறம் இல்லை நீல நிறம். அப்போ ராசி நண்பர்களே, நீங்கள் வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் சரி, இல்லை ஃப்ளைட்லேயே போனாலும் சரி, கொஞ்சம் கவனமாக போங்க. இப்போ இல்லாட்டி ஆண்டவர் வழிபட்டுட்டு போங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், எந்த தடங்களும் இருக்காது. இன்னைக்குள்ள நேரம் மீன ராசி நண்பர்களே, இன்னைக்கு எது பிளான் பண்ணாலும் சரி, அதில் பெரிய அளவு வெற்றி, பெரிய வந்து லாபம் தொழில் பண்ணிட்டு இருந்தா இன்னைக்கு தோல்விங்களே கிடையாது உங்களுக்கு. இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. இன்னைக்குள்ள நிறம் கிரே நிறம். நன்றி.